நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருப்பத்தூர் எஸ்பி அலுவலகத்தில் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் இராணுவ வீரர் நீலாங்கரை காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த பசிலிக்குட்டை சேர்ந்த ஆறுமுகம் முன்னாள் இராணுவ வீரர். இவர் திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்று அளித்தார். அதில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் அத்துமீறி எந்தவித அனுமதியும் பெறாமல் விசாரணைக்காக சம்மன் ஒட்டிய பிறகு அவருடைய வீட்டிற்கு புகுந்து சட்டத்திற்கு புறம்பாக பாதுகாப்பு பணியில் இருந்த அமுல்ராஜ் முன்னாள் இராணுவ வீரர் என்றும் பாராமல் அவரை தரம் தாழ்த்தும் பேசி அடித்து இழுத்துச் சென்று கைது செய்த நீலாங்கரை காவல் நிலைய ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் நாம் தமிழர் கட்சி சார்பில் புகார் மனு அளிக்கப்படுவதாக அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
வணக்கம். என் பேர் ஆறுமுகம், முன்னாள் இராணுவ வீரர், நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர். நேற்று நமது முன்னாள் இராணுவ வீரர்கள் செந்தமிழ் சீமான் வீட்டில் காவலில் இருந்த இராணுவ வீரரை கட்டாய வலுக்கட்டாயப்படுத்தி அவரை அரசு செய்துள்ளார்கள். இதை கண்டித்து நமது மாவட்ட எஸ்பி ஆஃபீஸ் அவர்களுக்கு எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்துள்ளோம். இது அஹ், நமது முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அவமதிப்பு. இதனால் அவரை கண்டித்து ஆய் காவல் ஆய்வாளர்களை உரிய நடவடிக்கை எடுக்கும்படியும் இதுக்கு மனு கொடுக்க வந்துள்ளோம்.